ஹாய் KKR family, நாங்கள் இப்போ எல்லோரும் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கிற காங்கரியா அப்படின்ற சொல்லிட்டு ஒரு ஜூவும் ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னே சொல்லலாம். இங்கே வந்தாங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸிமம் இந்த காங்கரியா வந்து எல்லாருமே வருவாங்க. ஊர்லேருந்து அப்பா அம்மா, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரர், இது மாதிரி ரிலேஷன் எல்லாம் நிறைய வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இங்கே ஜூவுக்கு சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நான் நிறைய டைம் போயிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் அவங்க கூட போய்ட்டு ஒரு சின்ன vlog மாதிரி உங்களுக்காக போடலான்னு சொல்லிட்டு ஜூக்குள்ளே போக போகிறேன். அப்பா அம்மாவும் வரல, அவங்க வெளியே இருக்க போகிறாங்க. இது வந்து மரத்தால் செஞ்சுருக்காங்க. இந்த சிங்கம் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் வரும்போது கிடையாது, ஆனால் இப்போ வந்து புதுசாக செஞ்சுருக்காங்க. பசங்களுக்கு பார்த்திங்கன்னா விளாட்றதுக்கு நிறைய விளையாடுறதுக்கான இருக்கும், ஃப்ரீலேயும் இருக்கும், காசு கொடுத்தும் இருக்கும். நம்ம வந்து எப்படி வேணாலும் விளையாடிக்கலாம். ஃப்ரீ அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சறுக்கு மரம், ரங்கராட்டினம், இது ரெண்டு மட்டும் தான் இருக்கும். மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா காசு கொடுத்து தான் விளையாடணும். டிக்கெட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு அப்படின்னு தனித்தனியாக இருந்தது. எல்லாருமே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகணும். ஆனால் கொஞ்சம் சண்டே அப்படின்றதால, அதுவும் நியூ இயர் கிட்ட நாங்கள் போனோம். நியூ இயர்க்கு முன்ன நாள் போனோம், 31க்கு போனோம். அதனால் ஃபுல் ரஷ் இருந்தது. பார்த்திங்கன்னா நிறைய ரஷ்ஷுன்னே சொல்லலாம். தொலைஞ்சிட்டா காணாமல் போயிட்டா கண்டுபிடிக்கிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தது. அங்கே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஜாலியாக ஃபன்னாக வெளியே பேசிட்டு நின்றுட்டுருந்தோம். டிக்கெட் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போக ஆரம்பித்தோம். போனால் நம்ம சொந்தக்காரங்க தான். முதல்ல என்ட்ரன்ஸ்லேயே நம்ம சொந்தக்காரங்க தான் இருந்தாங்க. மங்கி, தமிழ்நாட்டு மங்கி எப்படி இருக்குது, குஜராத் மங்கி எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்க்கலாம். ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டு மங்கிக்கும் இங்கே இருக்கிற மங்கிக்கும் பார்த்திங்கனாவே டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கும். ஜாலியாக அந்த குரங்குங்களை இந்த குரங்குங்க பார்க்குது அப்படின்ற மாதிரி ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக போயிட்டுருந்தோம். உள்ளே பார்த்திங்கன்னா குரங்குங்கள்லாம் வந்து ஊஞ்சல் விளையாடிட்டு ஜாலியாக இருந்தது. அது பார்க்கறதுக்கும் ஃபன்னாக இருந்தது. ஊஞ்சல் எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்கு. நம்ம கூட அந்த அளவு உட்காந்து ஊஞ்சல் விளாடுவோமான்னு தெரியாது. ஆனால் அந்த குரங்குங்க பண்ணுற சேஷ்டை இருக்கே, இதுதான் குரங்கு சேஷ்டைன்னு சொல்லுவாங்க போல இருக்குது. குரங்குங்க உக்காந்துட்டு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு வரவங்களையும் கொஞ்சம் அது ஃபன் பண்ணுற மாதிரி சீரெல்லாம் சிரிச்சு தான். பட் ஓகே, நம்மளே சீரும்போது அது சீராதான், அதுவும் நம்ம கூட வந்து ஃபன் பண்ணி ஜாலியாக விளையாடிட்டுருக்கு அப்படின்னு தான் தோணுச்சு. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ரஷ் வந்து போனபடி போனது, வந்தபடி வந்தது, அப்படி தான் இருந்துகிட்டே இருந்தது. இங்கே ஒரு குரங்கை பார்த்தீங்கன்னா சிலுவையில் அடைச்சி வச்சுருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பொசிஷன் பின்னாடி திரும்பி டிக்கியை காட்டிட்டு உக்காந்துட்டு இருந்தது. அந்த குரங்கை பார்க்கும்போதே எங்களுக்கு சிரிப்பு வந்துடுச்சு. என்னடா காலை பப்பரப்பான்னு கிளப்பி உக்காந்துட்ருக்கே அப்படின்னு எல்லோரும் அதை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஓகே, ஓவரால் பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து குரங்கு வந்து இருக்கிற ஏரியா தான். அவ்வளோவா வந்து இருக்குமா அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா வண்டலூர் ஜூ அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. இது வந்து ஓகே ஓரளவுக்கு தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நம்ம வண்டலூர் ஜூ அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக தேவைப்படும், அதோட மிச்சமாக தேவைப்படும்னு நினைக்கிறேன். அந்த நேரம் ஃபுல்லாக பொறுமையாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மானெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி சைஸுக்கு இருந்தது. அந்த மானெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டிக்கு சைஸுக்கு இருந்தது. ஆமெல்லாம் இருந்தது, முதல்ல இருந்தது. எல்லாத்தையும் இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தது தான், இருந்தாலும் மறுபடியும் எல்லார் கூட போய் சேர்ந்து பார்க்கும்போது அது வேறு மாதிரி ஜாலியாக இருந்தது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ஹைட்டு அந்த இதுவெல்லாம் இருக்கிறது பார்க்கும்போது மான் வந்து அவ்வளோ ஹைட்டாக இருந்தது. ஒயிட் கலர் மான் இருந்தது, அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கவரிமான் கவரிமான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. கவரிமான் ஜாதிடா, ஒரு முடிவு இருந்தாக்கா நான் செத்துருவேன்டா. அந்த கவரிமானை தான் ரொம்ப நாள் தேடிட்டு இருக்கேன். ஆனால் அது இன்னும் என் கண்ணில் படல. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக படும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய முதலை இதெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே தான் இருந்தது. அதுக்கு வெக்கமாக என்னன்னு தெரியல, எங்களுக்கு ஒரே துக்கமாக போச்சு. அதுவும் வாயை பொளந்துட்டு வர அந்த வாய் வந்து திறந்துட்டு இருந்தது. இது வேறு விதமான முதலையாம், இது திறந்துக்கிட்டே தான் தூங்குமா. தண்ணிக்குள்ளேயே பாதி தலை வெளியே தெரிஞ்சுது, மீதி வாய் உள்ளா தண்ணிக்குள்ளவே இருந்தது. பார்க்கறதுக்கு ஓகே, மனுஷங்களே இவ்வளோ பேர் வித்தியாசமாக இருக்காங்க, மிருகங்களே வித்தியாசமாக இருக்கிறது தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆமாம், கல் ஆமை பார்த்திங்கன்னா எல்லாமே அது கல் மாதிரியே இருந்தது பார்க்கறதுக்கே. அது கல் உங்களுக்கு இங்கேருந்து பார்க்கறதுக்கு எப்படி தெரியும்னு தெரியல, நேரில் எங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படியே கல் மாதிரி தான் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக சுற்றி போயிட்டே இருந்தோம். நம்மளுக்கு எது மெயின் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிங்கம் பார்க்க தான் அதிகபட்சம் வந்து இது பண்ணோம். அந்த இடத்த தேடி போனோம். பட் அங்கே போனால் சிங்கம் இல்லை.
अरे वो है भालू, वो परा है।
खाली एक नील गाय देखने नहीं जाऊंगा।
गर्मी लग रही है पानी से।
पानी इधर देखा नहीं था पूरा।
ऐसे हो, ऐसे हो, अभी जो भी हो।
ஸ்பெல்லிங் தப்பா எழுதி வச்சுக்கிறாங்க பாரு.
அது அஹமதாபாத், அஹமதாபாத் இல்ல, அஹமதாபாத் சொல்ல அஹமதாபாத்.
அங்க தப்பா எழுதிருக்காங்க.
இது வந்து பன்னி மாதிரி தான் இருக்குது, ஆனா மூஞ்சி கொஞ்சம்.
அதுக்கு தொப்பை
ஏஎம்
எல்லாரும் இங்க இப்படிதான் இருக்காங்களே.
குறைஞ்சா என்ன குறையல நான்.
AHMDABAD அப்படி ஸ்பெல்லிங் வரும்.
Ahmedabad.
கொஞ்சம் ப்ரொனவுன்சியேஷன் வேற வேற மாதிரி இருக்குது. சாப்பிட்டு தான் இருக்கோம், வா போகலாம்.
எவ்வளவு மணி ஆச்சு? பாடா தண்ணியில இறங்குறத சீக்கிரம் பாரு பிரணவ், இங்க பாரு.
ஏ ரொம்ப தண்ணி இருக்கா?
பத்தாயிரம் கொடுத்து டேய் பைத்தியக்காரன், இங்க வந்து குளிடா அப்படின்னு.
முங்கி முங்கி எழுது.
அந்த ஆண்ட இருக்கிறது வரப்போத சாப்பிட்டுங்கிறாரு.
பாய்.
ஸ்கூல் பசங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஸ்கூல் பசங்க இருக்கா, பெரியவங்க எல்லாருமே போவாங்க. நியூ இயர் வருதுல்ல, அமக்கலமாக இருக்கும், அதனால ஃபுல்லாக பந்தோபஸ்த். அலையே அலையே அலை.
இது வந்து ஒரு குளம் மாதிரி இருக்கும். இந்த குளத்தை சுற்றி தான் பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு, விளையாடுறதுக்கு, ஃபன் பண்ணுறதுக்கு நிறைய ஹாரர் ஹவுஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கும். செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஜூக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அம்மாவும் தொலைஞ்சிட்டாங்க. அவங்களையும் தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக உட்கார வச்சுட்டு சரின்ட்டு ரைட் போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே ரைட் போனோம். பார்த்திங்கன்னா நாங்கள் கப்பலில் தான் போனோம். கப்பல் போகும் இல்லையா, அதெல்லாம் போனோம். சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அந்த மேலே அந்த என்ன சொல்கிறது ரோப்பில் அதில் போனாங்க. அங்கெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ரிவர் ஃபன் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இடத்துக்கு வந்தோம். அங்கே வந்து நைட் ஆகிடுச்சி. அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஃபுல்லாக ரிவர் ஃபண்டில் வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். சாபர்மதி அந்த நதியில் வந்து பாலம் கட்டியிருப்பாங்க. அதுதான் வந்து ஹைலைட்டாக. அதுவும் நைட்டில் பார்க்கறதுக்கு தான் அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். தண்ணியில் வந்து பார்க்கும்போது செம்ம வைபாக இருக்கும். அது உள்ளே போயிட்டு ஜாலியாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அஹமதாபாத் வந்தீங்கன்னா இந்த இடம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க KKR Vellore பொண்ணு. லைட் செட்டிங் எல்லாம் நியூ இயர் அப்படின்றதால வந்து செட்டிங் வந்து கொஞ்சம் பலமாக இருந்தது. பாதுகாப்பு கொஞ்சம் பலமாகவே இருந்தது அப்படின்னே சொல்லலாம். நாங்கள் வந்து 31st போனதால் ஸ்கூல் போயிட்டு ஏன்னா மறுநாள் ஜனவரி 1 நைட்லலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும்.
ஓகே, இதுதாங்க அந்த பாலத்துக்குள்ளே டிக்கெட் வாங்கிட்டு வந்தோம். 30 ரூபாவோ என்னமோ டிக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன். I think நான் வாங்கலை, தம்பி அவங்க தான் வாங்கினாங்க. ஸோ அவங்களுக்கு தான் தெரியும். இதுக்குள்ளே இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். இந்த நதி இந்த கரையிலேருந்து அந்த கரை வரைக்கும் வந்து இந்த பாலம் வந்து இதே போல் கலர் அடிச்சிருப்பாங்க. லைட் செட்டிங்கில் பார்க்கறதுக்கு வந்து அந்தளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணும்.
நிறைய வீடியோஸ் என்னால் எடிட் பண்ண முடியல. இந்த வீடியோ வரைக்கும் தான் எடிட் பண்ண முடிஞ்சுது. காவியா கடைசியாக பார்த்தீங்களா ரைட் போனால் இதில் செம்ம ஹாப்பி அவளுக்கு. ரொம்ப நாளாக வந்து அவளை இதில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருந்தா. ஸோ அவளோட ஆசையும் நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அங்கேருந்து நாங்கள் எல்லாம் வெளியே வந்து பாஜி பாவ் அது இது சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.